அத்தை அத்தைக்கு வந்து மூணு பசங்க. அவங்க மாமா மூத்தவங்க.
ம். ம்.
இவங்க எங்க வீட்டுக்காரர் ரெண்டாவது, இவங்க கொழுந்தன் மூணாவது, மாற்றுத்திறனாளியா இருக்காப்புல.
ம். ம்.
நாத்தனார் அவங்க மூணு பேரு. அவங்க அவங்கவுங்க ஊர்ல மேரேஜ் ஆகி கொடுத்துருக்கோம். அவங்கவுங்க ஊர்ல அவங்கவுங்க இருக்காங்க.
சரி. இவர்தான் ஆ.
நாங்க ஒரே குடும்பமா இருக்கோம். மாமா அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, எங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, செந்தில சேர்த்து அஞ்சு பிள்ளைங்க. நாங்க ஒரே குடும்பமா இருக்கோம்.
சரி.
ஒண்ணா இருக்கோம் எல்லாம். அத்தை இருக்கையிலேருந்து அந்த மாதிரி தான் இருந்தோம். இப்பவும் அதே மாதிரி நாங்க இருக்கோம்.
அவங்க ரெண்டு பேரு?
அவங்க ரெண்டு பேரும் பையங்க தான்.
ஓகே.
ஆ பையங்க. ஆ, சின்ன பையன் ஒன்று, பெரிய பையன் ஒன்று. இன்னும் மூணு பிள்ளைங்க வெளியில போயிருக்குங்க.
ஓ! பெரிய ஃபேமிலி.
ஆமா, பெரிய ஃபேமிலியா இருக்க குடும்பம்.
<laughs> சரி.
ம்.
சரி, உங்கெல்லாம் உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கங்க. நீங்க நீங்க முதல்ல உங்க பேர் சொல்லுங்க.
செந்தில்குமார்.
உங்களுக்கு அம்மா பிடிக்குமா?
ஆ புரியுதுக்கா.
எவ்வளவு பிடிக்கும்?
நான் போகிறது.
அம்மா அந்த போட்டால இருக்காங்கல்ல அவங்க அம்மா.
பாருங்கம்மா, அது பாரம்பரியமாக அங்கே கொட்டாங்க இதை பாடுவாங்க. அதனால் செல்ல பாடுவாங்க.
ரேடியோல செல்லுல போடுறத சொல்றா.
ஓகே.
அதனால் இல்லை.
அவர் பேசுறது உங்களுக்கு தான் ரொம்ப நல்லா புரியுது இல்ல?
ஆமா, கூட இருந்தவங்களுக்கு தான் புரியும்.
நல்லா புரியும்.
ஆ.
பிடிக்கும். பாரம்பரியமாக பாடுவாங்க. இப்போ அம்மா முடியாமல் வந்து பாடுவாங்க.
சரி, இவங்க யாருங்க?
ஆ யாரு?
எதுவுமே பரவாயில்ல.
லட்சுமின்றாப்புல.
லட்சுமியா? ஆ, அம்மியா?
அம்மிக்கு
அவங்கள உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
அம்மிய பிடிக்குமான்னு கேக்குறாங்க.
அம்மையை பிடிக்கும்.
ஆ ஆ பிடிக்கும், நல்லா
அதனால்.
ம்.
தெரியுதுங்க.
<laughs>